Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு முக்கிய செய்தியை உன்னிடம் கூற வந்தேன். இன்று உன் துணையின் இல்லத்தில் நடப்பதை தெரிவிக்க வந்தேன். இன்று உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று உன்னோடு நான் போராடி வருகிறேன். இந்த நேரத்தில் உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு உன் மீது தீராத வஞ்சத்தினால் உன் துணையோடு நீ சேர வேண்டாம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் துணையின் மனதில் மாற்றங்கள் வந்தாலும், உன் துணையின் இல்லத்தில் உன் துணைக்கு ஜாதகம் பார்த்தாலும் அந்த ஜாதகத்தில் உன் துணையோடு இணையப் போகிறார் என்று சொன்ன வார்த்தையால் அவர்களுக்கு உன் மீது இருக்கும் வஞ்சம் அதிகமாகிவிட்டது. உன் மீது இருக்கும் பொறாமை இன்னும் குறையாமல் நீ வாழவே கூடாது என்று நினைத்து இன்று அவர்கள் ஒரு முடிவை எடுத்து அந்த காரியத்தை செய்ய போகிறார்கள். அது என்னவென்று நான் சொல்லவா? வேதனைகளை குறைத்துக்கொள். உன்னோடு நான் இருப்பதால் எந்த தவறையும் நடக்க விட மாட்டேன். கண் கலங்காதே, கண்ணீரை துடைத்துக்கொள். உன் முகத்தில் புன்னகையை வரவழைத்துக்கொள். நீ வாழக்கூடாது என்று நினைப்பவர்களுக்கு தண்டனை கொடுப்பது உன் முகத்தில் புன்னகையா இருப்பது, வெளியில் மட்டும் வேஷத்திற்காக சிரிப்பாய். போதுமா சாயப்பா என்று நீ கேட்கிறாயா குழந்தையே? வெளி உலகத்திற்காக மட்டும் நான் ஜெயிக்க சொல்லவில்லை. உன் மனதார புன்னகையோடு இரு. உன் சாய்பாபாவின் மீது நம்பிக்கை வைத்து உன் மனதார நம்பிக்கையோடு புன்னகையோடு காத்திரு. அப்பொழுது உனக்கு விரைவில் நடந்தேறும் அனைத்தும். என் குழந்தையே, உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களின் வெறுப்பால் உன் வாழ்க்கை இப்படி ஆகிற்று என்று வேதனைப்படாதே. அவர்கள் இப்படி செய்த காரியத்தால் உன் வாழ்க்கை என்று கெட்டு போகாது. ஏன் தெரியுமா? அவர்கள் செய்ததை நான் அவர்களுக்கே திருப்பிவிடப் போகிறேன். கெடுதல் நினைத்தவர்களுக்கு கெடுதல் தான் நடக்கும் என்று உணர்த்தப் போகிறேன். கெட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு அந்த கெட்ட எண்ணம் போலவே அவர்கள் வாழ்க்கையையும் மாற வைக்கப் போகிறேன். இதனால் உனக்கு ஒன்று தீங்கு வராது. அவர்கள் காசு முடிந்து வைப்பது தடையாகத்தான் போய்விடும். அதை நான் தடை செய்து விடுவேன். இது என் சத்திய வாக்கு. உன் மீது வஞ்சகமாக இருக்கும் அவர்களின் எண்ணத்தை நான் ஆற்றப் போகிறேன்.
கெட்ட எண்ணத்தை தீயில் போட்டு கரைக்கப் போகிறேன். அவர்களிடத்தில் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க உன் சாயப்பா நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். ஏனென்றால் அவர்கள் நல்லவர்கள் இல்லை, அவர்கள் எண்ணம் நல்லது இல்லை. எப்பொழுதும் தீய எண்ணத்தோடு சுற்றி கொண்டு இருக்கும் அவர்களுக்கு தீயதை அவர்களை சுற்றி வர வைக்கப் போகிறேன். நீ கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.